வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு துணையோட இருக்க இருவாச்சி பறவை பார்த்துருப்போம், கலர் பார்த்துருப்போம். இப்போ வந்து கிரே கலர் பார்க்க போகிறோம். இது அதிகமாக எங்கே இருக்குன்னா இந்தியாவில் கேரளா இருக்குல்ல, அங்கே இருக்கும். அந்த மரபொந்தில் ஊட்டிட்டு இருக்குல்ல, அங்கே வந்து ஃபீமேல் இருக்கும், பெண் பறவை. அதுக்கு வந்து தீனி ஊட்டிட்டு இருக்கும், முட்டை அடகாத்துட்டு இருக்காங்க. முட்டை அடகாத்து குஞ்சு பறிச்சு வெளில வர வரைக்கும் ஆண் பறவை தான் அதுக்கு உள்ள எல்லா உதவியும் பண்ணும். இந்த கதை ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு துணையோடவே இருக்கும். அந்த பெண் பறவை வந்து ஆண் பறவை நம்பி உள்ளாரே இருக்கும் முட்டை பறிக்கிற வரைக்கும். ஒருவேளை ஆண் பறவை வந்து வேட நாடு அடிபட்டு செத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெண் பறவை உள்ளே இருந்து இறந்துரும். ஆண் பறவை வரும் வரும்னு அந்த ஏக்கத்திலேயே பெண் பறவை இறந்துரும். லாஸ்ட்டாக முட்டை பறித்து இந்த ஹீட்டு பத்தாது, அதோட உடம்புல இருக்க ஒவ்வொரு முடியும் உதிர்த்து அதுக்கப்புறம் ஹீட் அப்படி கொடுக்கும் பெண் பறவை. உலகம் ஃபுல்லாக மொத்தம் ஐம்பத்தஞ்சு வகையான ஹார்ன்பில் இருக்குது. இந்தியாவில் முக்கியமாக இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா, ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா, அங்கே இருக்க ஃபாரஸ்ட் ஏரியாலலாம் பார்க்கலாம் ஹார்ன்பில் அதிகமாக. ஜூலு அப்புறம் காட்டுக்கு ஃபாரஸ்ட் ஹில் ட்ரெக்கிங் போகிறவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். வால்பாறை பகுதியில் அதிகமாக இருக்குன்னு போன வீடியோ போட்டதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாச்சும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக வால்பாறையில் இருக்கவங்க இந்த கிரே கலரை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.